நம்ம கேட்டுட்டே இருப்போம் கிதியோன மாதிரி, என்னோட பேசினது நீங்க தான் அறிய ஆண்டவரே, எல்லா இடத்துலையும் பனி பெய்யட்டும், இங்கே மட்டும். நமக்குள்ள அந்த டவுட் இருந்துட்டே இருக்கும். இது எனக்கான வார்த்தை தானா? இது எனக்கான ரேமா தானா? இது கர்த்தர் என்னோடு தான் பேசுகிறாரா? எவ்வளவு வார்த்தை கேட்டாலும் சர்ச்சை விட்டு வெளியே போனதும் சந்தேகம் வருதில்லை. நான் கொடுக்கிறதை வாங்கி புசி என்றதும் அவன் முதல்ல எதை பார்க்கிறான் தெரியுமா? எனக்கு யார் இதை கொடுக்கிறார் என்று பார்க்கிறான். ஒரு கையை கண்டேன், அந்த கையிலே ஒரு புஸ்தக சுருள் இருந்தது.
அந்த அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார்.
அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார்.
அதில் உள்ளும்
அதிலே உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டிருந்தது.
புறம்பும் எழுதப்பட்டிருந்தது.
என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்த்தபோது அதிலே புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்பதும் எழுதி இருக்கிறது.
அதிலே புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்பதும் எழுதியிருந்தது.
கர்த்தர் சொல்லுகிறார், இதை வாங்கி புசி. இப்படி எழுதி கொடுத்தா எத்தனை பேர் வாங்கி புசிப்போம்? கை தூக்க வேண்டாம், வீட்டில் போய் கை தூக்குங்க. நீங்களே உங்களை கேளுங்க. 1ஆம் தேதி ஆராதனை முடிஞ்சு வாக்குத்தத்த வசனத்தையே ஒன்னு எடுத்து போட்டுட்டு அடுத்து எடுக்கிற ஆட்கள் நாம. அர்ப்பணிக்கிறவனின் அடையாளத்தை கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். அந்த கையினால என்ன கொடுக்கப்பட்டாலும் அதை புசிக்கிறதுக்கு அவன் ரெடியா இருக்கிறான். நாம இருந்த ஆண்டவர் இந்த பேஜை மாத்தி சங்கீதம் 91 எடுத்து தந்தீங்கன்னா அர்ப்பணிக்கிறவன் அடையாளம் என்ன தெரியுமா? அப்பா கையினால என்ன கொடுக்கப்பட்டதோ அதை புசிக்கிறதுக்கு அவன் ரெடி. உம் சித்தம் போல் என்னை என்றும் தற்பரனே நீ நடு.
நீர் நடத்தும்
அவர் ரெடியா இருப்பான். என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம்
ஒன்றும் வேண்டா என் பிரியனே என் இயேசுவே.
என் இயேசுவே. பிரியமானவர்களே, உண்மையில அவர் தரதை வாங்க ரெடியா இருக்கிறோமா? நம்மால வாங்க முடியலன்னு நாம இன்னும் அர்ப்பணிக்கல. யோர்தானை கடந்தோம் என்று சொல்லுகிறோம், ஆனால் அதை காண்பிக்க தவறுகிறோம். 3வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது 1வது வசனம்.
பின்பு அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நீ காண்கிறதை புசி, இந்த சுருளை நீ புசித்து.
இந்த சுருளை நீ புசிக்கணும்ட்டார். அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்படியே என் வாயை திறந்தேன்.
அவன் என்ன செய்யறான் தெரியுமா? வாய் உடனே சில பிள்ளைங்க அடம் பிடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? என்ன வந்தாலும் உடனே பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அம்மா மாதிரி என்ன பண்ணுவாங்க? வெண்கல கதவை உடைத்து அவர் அப்படி செய்ய மாட்டார். அவர் கையை வச்சிட்டு இருப்பார். சங்கீதம் 81 இருக்கிறது, எடுக்க வேண்டாம். அவங்க இருதய கடினத்துக்கு விட்டுட்டேன். காட்டி தான் புசிக்க தரார். கையை பின்னாடி வச்சு நீ கண்ணை மூடி வாயை துற, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படி தர மாட்டார். இதுதான்ப்பா நான் உனக்காக வச்சிருக்கிறேன், இதை புசிக்கிறியா? பைபிள் சொல்லுது, நான் என் வாயை திறந்தேன். வாயை திறந்ததும் அப்பொழுது அந்த சுருளை எனக்கு புசிக்க கொடுத்தார். ஊட்டி விடுறார். நான் அர்ப்பணிப்பேன்னா அவர் தரதை வாங்க நான் ரெடியா இருக்கிறேன்.
Jesus.
ஹே எசேக்கியேலே, அதுல என்ன எழுதியிருக்குன்னு பாத்தியா? அதுல ஐயோன்னு எழுதியிருக்கு, அதுல புலம்பல் எழுதியிருக்கு, அதுல தவிப்புன்னு எழுதியிருக்கு, அதுல என்ன வேணாலும் எழுதியிருக்கட்டும். அது என் அப்பா தரதானால் அவர் அப்பத்துக்கு பதில் கல்லை தரமாட்டார், முட்டைக்கு பதில் தேளை தரமாட்டார், மீனுக்கு பதில் பாம்பை தரமாட்டார். ஒரு கையை பார்த்துட்டேன், என் அப்பா கையை பார்த்துட்டேன். நான் நம்பி கண்ணை மூடி வாயை திறப்பேன். ஊட்டுங்கப்பா. அன்பு காட்டி வளர்த்தத பார்த்தா அம்மானு. நம்ம எவ்வளவு காரியம் வேண்டான்னு சொல்லி ஆண்டவர் சொல்ற, அவங்க இருதய கடினத்துக்கு விட்டுட்டேன், வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஆசையா இருக்கு என் பிள்ளைக்கு ஊட்டி விடணும்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்பத்தை தான் ஊட்டுவார், கல்ல ஊட்ட மாட்டார். நம்ம கேட்கறது கல்லா இருக்குது, ஊட்டி விட விரும்புறார். மீனை தான் ஊட்டுவார், பாம்பை ஊட்ட மாட்டார். நம்ம கேட்கறதுல நல்லா கவனிங்க, அவர் கையில அவர் உருவி காட்டுறாருல ஒரு பட்டயத்தை, அதை வாங்குங்க. நீங்க ஒன்னை எடுத்து வச்சுட்டு இதை தாங்க இதை தாங்க இதை தாங்கன்னு கேட்காதீங்க. அதை எடுத்து அவரால் ஊட்ட முடியாது,
Amen.
அவரால் ஊட்ட முடியாது. எந்த தாய்ங்க, எந்த பெற்றோருங்க பிள்ளைக்கு அறிந்து விஷத்தை ஊட்டுவாங்க? சில சம்பவங்கள் நடக்கிறது, சூழ்நிலை வேற, பிள்ளைகளை கொண்டு தற்கொலை. நான் அதை சொல்லவில்லை, பொதுவா சொல்றேன். ஒரு பிரெட் வாங்கும் போது கூட எக்ஸ்பைரி டேட் பார்த்து தான் வாங்குறோம். நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடும் போது கொஞ்சம் ஃபுட் ஸ்மெல் மாறிட்டுனாலே முதல்ல நம்ம பிள்ளைய தான் ஸ்டாப் பண்றோம், ஏ தொடாத அப்படின்னு.
ஆமென். அவர் ஊட்டுறாருங்க. அதனாலதான் நம்ம பல நேரத்துல எழுத்துக்களை மட்டும் பார்க்கிறோம், அதை ஊட்டுற கையை பார்க்கல. ஹல்லேலூயா. நாம் எவ்வளவு விசேஷித்தவர்கள் தெரியுமா? எசேக்கியேல் இடத்துல ஐயோ புலம்பல் தவிப்பு, இதை எழுதின புஸ்தக சுருளை கொடுத்து இதை வாங்கி பூசினார். நம்ம கிட்ட அப்படியா சொன்னார்? தம்முடைய சரீரத்தை பிட்டு இதை வாங்கி பூசிங்கிறார். அதை கூட நம்ம செய்யாம இன்னும் இருதய கடினத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அவர் தர்றதை நான் வாங்க ரெடி. கேரளாவில் ஒரு பெரிய பரிசுத்தவான் இருந்தார். வாழ்க்கையில் ஒரு பெரிய அடி. அவருடைய பிள்ளை மரித்து விட்டது. அடக்கம் பண்ண கூட யாருமே வரல. அவரே தூக்கி கொண்டு வந்து அவரே குண்டு தோண்டி, அந்த டைம் மழை டைம் வேற, அவரே குண்டு தோண்டி அவரே புதைத்து என்ன பாடினார் தெரியுமா? துக்கத்தின் பான பாத்திரம் கர்த்தாவென்றே கையில் தந்தா சந்தோஷத்தோடதும் வாங்கி அல்லேலூயா
பாடிடும்.
நான் விசுவாசித்திருக்கிறவர் என்னார் என்பதை அறிவேன். மகனை இதை சாப்பிடுனா சாப்பிடணுங்க, ரெடியா இருக்கணும். அவன் வாயை திறந்தான். என்ன நம்பிக்கைங்க அவர் மேல, என்ன நம்பிக்கைங்க. நம்மோடு சில வேத பகுதியிலிருந்து பேச நமக்கு தெரியுது, நம்ம கூட பேசுறாருன்னு உடனே ஸ்கிப் பண்றோம்ல, உடனே மாத்துறோம்ல, வாய் அடைக்கிறோம், இதை நான் புசிச்சிடக்கூடாதுன்னு. என் ஜனம் எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். என் பிள்ளை மட்டும் நான் கொடுக்கிறத சாப்பிட்டா நலமா இருக்கும். அர்ப்பணிக்கிறேன் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றோம், உண்மையில அர்ப்பணிக்கிறோமா? இல்ல. 30 நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறது, எப்படியாவது அவரை நம் பக்கம் இழுக்கவா? இல்ல. இந்த ஜெபத்தை வைத்திருக்கிறது நம்மை அவர் பக்கத்துல இழுத்து நிறுத்துவதற்கு.